புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பார்.
சுத்துதா சுத்துதா, நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
மஞ்சள் போடாதீங்க தம்பி, மஞ்சள் போடாதீங்க தம்பி, மஞ்சள் போடாதீங்க தம்பி, மஞ்சள் போடாதீங்க. மாடு நல்ல மாடு, தொட்டு பார்.
மாடு சுத்தாதீங்க அண்ணே.
வீரரா காலை பார்த்தல. வீரர் வா, நெருங்கி வா, வீரர் நெருங்கி வா, முடிஞ்ச தொட்டு பார்.
அண்ணே துண்டு சுத்து.
வீரர் நெருங்கி வா, முடிஞ்ச தொட்டு பார் தம்பி. ஏன்னா வீரர்லாம் ஓடி ஒன்றீங்களேப்பா. மேலூர் குணா மாடா வீரர் பார்த்தா முடிஞ்ச தொட்டு பார். ஒத்தைக்கு ஒத்த முடிஞ்ச தொட்டு பாருங்க. வீரர் வாப்பா நெருங்கி, இப்ப வீரர் நெருங்கி வா, முடிஞ்ச தொட்டு பார். பிரதர் கொஞ்சம் ஒதுக்கிங்க, மாடை நல்லா விளையாட விடுங்க. வீரர் தம்பி பேருக்காடை ஏன் தம்பி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் மாட்டுக்காரனே,
பிடிங்க தம்பி. வீரர் புறம் பேருக்காடை பிடிச்சிட்டு இருக்கீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே மாட்டுக்காரன் அடிக்காத யாரையா.
ஏ இங்கே வாங்கப்பா தம்பிங்களா. 48 1 இங்கெல்லாம் இந்த பக்கம் வாங்க. பசங்க கூட எதுக்கு சண்டை போட்டிருக்கீங்க? உள்ள வாங்க.
அண்ணே அடுத்த மாட்டை கொண்டு வாண்ணே. அண்ணே அண்ணே மாட்டுக்காரனை கொஞ்சம் வெளியில போங்க. அண்ணே குணானே மாட்டை கொஞ்சம் கயிறு அடிச்சு கூட்டு போங்கண்ணே. அடுத்த மாட்டை அவுக்கணும். குணானே மாட்டை அவுத்து பிடிச்சி கூட்டு போங்கண்ணே. அண்ணே மாட்டுக்காரனே வெளியில போங்க. மாட்டுக்காரனே வெளியில போங்க. உங்களால தான் விளையாட்டு ஆகுது. மாட்டுக்காரனே கொஞ்சம் வெளியில போங்க. மாட்டுக்காரோட வந்தாங்கன்னா வெளியில போங்க.
திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடுப்பா. திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடுப்பா.
நான் மாட்டு கவுத்த போட்டு மாட்டை வெளியே கூட்டு போங்க. மாட்டுக்காரெல்லாம் வெளியே போங்க தயவு செஞ்சு. நோ நோ, மாட்டுக்காரங்க யாரையும் வந்து ஒம்பல் தேடி சண்டை போட்டு இருக்காங்க, வெளியே போங்க.
இப்ப அவுத்துறாதீங்க, போலீஸ் உள்ள இருக்காங்க, அவுத்துறாதீங்க, அவுத்துறாதீங்க, போலீஸ் உள்ள வந்துட்டாங்க. தயவு செய்து மாட்டுக்கு 3 பேர் மேல வராதீங்க ப்ளீஸ், ரெக்வஸ்டா கேட்டுக்கிறோம்.
அமுச்சு விடு.
அண்ணே கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்கண்ணே. 3 பேருக்கு மேல வராதீங்க பிரதர், தயவு செய்து ப்ளீஸ். அண்ணே நீங்க விழா கமிட்டி நீங்க சொல்லுங்கண்ணே ஸ்ட்ராங்கா.
அண்ணே மாட்டு கூட 3 பேர் மட்டும் வாங்க. அதுக்கு மேல யாரும் வராதீங்கன்னா மாட்டு அவுக்க மாட்டாங்க.
அண்ணே நீங்க விழா கமிட்டி நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லுங்க, 3 பேர் தான் வரணும்னு.
மாட்டு கூட 3 பேர் மட்டும் வாங்க. அதுக்கு மேல மாட்டு கூட ஆள் அனுப்பாதீங்க. அரசு அதிகாரி ஐயா அவர்களே.
தம்பி முதல்ல வெளியில போங்க.
இந்த கொஞ்சம் ரன்வேல இருக்காலாம் கொஞ்சம் வெளியே போங்கண்ணே.
அண்ணே 3 பேருக்கு மேல அவுக்காதீங்க.
மாட்டை ஓட்டுங்கண்ணே கொஞ்சம்.
குணானே கொஞ்சம் மாட்டை ஓட்டி விடுங்கண்ணே. அண்ணே உள்ள பேரிகார்டு உள்ள இருக்க எல்லாம் வெளியில போங்க.
திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடு. தம்பி வரும்டா வரும்டா,
ஏய் மாட்டுக்காரனே வெளியில போனேன். முருகானந்தண்ணே வெளியில போனேன். உனக்கு தெரியாதது இல்ல.
ஏய், எல்லாம் குடிக்க அங்கிட்டு போங்க. போடா அங்கிட்டு, எல்லாம் குடிக்க அங்கிட்டு போடா, அங்கிட்டு எல்லாம் குடிக்க அங்கிட்டு போடா.
மாட்டுக்காரனே கோச்சு எல்லாம் கொடி அங்க.
கொஞ்சம் வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்கண்ணே. அண்ணே வெட்டி விடுங்க, மாடை வெட்டி விடுங்க பிரதர். கொஞ்சம் எல்லைக்கொடி பக்கத்தில் என்னங்க பிரதர் ப்ளீஸ். நல்லா மாடை விளையாட விடுங்க.
மூளை என்ற முருகானந்த மாடு. அண்ணா வெட்டி விடுங்கண்ணே. கரைச்சலா இருக்கு உள்ள. மாடு சூப்பர் மாடு, தொட்டு பார். மூளை என்ற முருகானந்த மாடு பிடிச்சு பார், தொட்டு பார். முடிஞ்ச புடிங்க பிரதர். மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க தம்பி, ஒதுங்கிக்கங்க.
மாட்டுக்காரனே வெளியில போங்க.
மாடு நல்ல மாடு, ஒதுங்கிக்கங்க.
மாட்டுக்காரனே வெளியில போங்க.
மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்க. மாடு நல்ல மாடு, ஒதுங்கிக்கங்க.
மாட்டுக்காரனே வெளியில போங்க.
மாடு சூப்பர் மாடு, ஒதுங்கிக்கங்க. மாடு நல்லா விளையாடு தம்பி, ஒதுங்கிக்கங்க. பிடிச்சு பார், தொட்டு பார்,
நோ, மாட்டை நீங்களே ஊடு ஓடு போயிடலாம். இந்த மாட்டை நீங்களே ஊடு ஓடு போயிடலாம்.
தொட்டு பார்.
வாழை பிடிக்காத
வீரரா காலை முதல்ல முடிச்சு பாரு. முடிஞ்ச தொட்டு பார். அண்ணே அண்ணே அப்படிங்க தொட்டு பாரு. மாட்டோட ஓனர் ஒதுங்கிட்டாங்கண்ணே. நீங்க மாடு வீரர் முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். முடிஞ்ச புடிங்க. முடிஞ்ச தொட்டு பாரு. வீரரா காலை முதல்ல முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடு தொட்டு பாருங்க தம்பி. அருமையான மாடு, யாரும் பிடிக்கல. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி அண்ணன் சுரேஷ் மாடு அழகர். தஞ்சாவூர் மாவட்டம் வீமம்பட்டி KRP Karthik சர்பந்த மாடு. அரியலூர் மாவட்டம் புகழ்பெற்ற மீன் சுருட்டி சுரேஷ் மாடு அழகர். அண்ணே பிரதர் தம்பி, இந்த மாடை கொஞ்சம் பிடி தம்பி.
கொஞ்சம்.
மாடு நல்ல அருமையான மாடு வெற்றி பெற்றது, கொஞ்சம் பிடிங்க அதை மட்டும். அது மாதிரி டீசெண்டாக சொன்னா விட்டுட்டு போயிட்டாப்புல. நல்ல மாடு விளையாண்டுச்சு. கொஞ்சம் வேமா வேமா சார், இந்த வண்டியை கொஞ்சம் ஒரு திருப்பு திருப்புங்க சார் இங்கிட்டு. சார் காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் சார், 3 பேருக்கு மேலே உள்ள விடாதீங்க சார். மாடு அவுக்குற இடத்துல பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் 3 பேருக்கு மேலே உள்ள விடாதீங்க சார், ப்ளீஸ் சார். ஏன்னா எல்லா மாட்டுக்குமே மைக்கில் சொன்னால் கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் எங்களுக்காண்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். தஞ்சாவூர் மாவட்டம் பீமம்பட்டி தொழிலதிபர் KRP Karthik சர்பந்த மாடு மீன் சுருட்டி.